السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ بسم اللہ الرحمن الرحیم وعن ابی برزا رضی اللہ تعالیٰ انہو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تزول قدم عبد یوم القیامہ حتی يسال عن عمره فیما فنا وان علمه فیما فعل فی கூறியதாக எடுத்துரைக்கிறார்கள் கியாம நாளிலே ஒரு அரியானுடைய கால்கள் அவனிடத்தில சில கேள்விகள் கேட்கப்படுகின்ற வரை நகராது அப்படி நின்று கொண்டே இருப்பார் முதலாம் கேள்வி உன்னுடைய ஆயுளை நீ எப்படி கழித்தாய் இரண்டாம் கேள்வி நீ கற்ற இல்மு பிரகாரம் நீ செயல்பட்டாயா மூன்றாம் கேள்வி எப்படி செல்வம் சம்பாதித்தாய் எப்படி செலவழித்தாய் நான்காம் கேள்வி உன்னுடைய உடலை உன்னுடைய மேனியை நீ எப்படி பயன்படுத்தினாய் இந்த கேள்விகள் கேட்கப்படுகின்ற வரை ஒரு அடியானுடைய கால் நகரவே செய்யாது அப்படியே நிலைகுத்தி நின்று கொண்டிருப்பான் என்று பெருமானார் ரசூலே கரும் சல்லாஹலேஸ் அவர்கள் எடுத்துரைத்தார்கள் ஆயுள் என்பது அல்லாஹ் அளித்த ஒரு அருள் பெரும் அருள் கடை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் சிறிய வயதிலேயே இறந்துவிடக்கூடியவர்கள் உண்டு விபத்துக்களிலே இறந்துவிடக்கூடியவர்கள் உண்டு அசம்பாவிதங்களால் ஆனால் அல்லாஹ ஆலமீன் நமக்கு ஆயுளை ஒரு அருக்கடையாக தந்திருக்கிறான் என்றால் அதை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நம்முடைய அந்த காலம் நேரத்தினுடைய மதிப்பு மரியாதையை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் காலம் கண் போன்றது கடமை பொன் போன்றது என்றெல்லாம் உதாரணம் சொல்வார்களே அதை விளக்குவதற்காக சொல்லுவார்கள் எனவே நாம் நம்முடைய ஆயுளின் மகிமை புரிந்து கொண்டு நேரம் காலத்தை எப்படி ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்த வேண்டும் பல நல்ல விஷயங்களை நாம் கேட்டிருப்போம் தெரிந்திருப்போம் தெரிந்திருப்போம் அதை நாம் கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும் ஐ தொழுகையிலிருந்து நம்முடைய இறுதி மூச்சு வரை இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதல்கள் அவ்வப்போது நம்முடைய செவி பாறைகளுக்கு வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கிறது நம்மால் இயன்ற மட்டும் அதனுடைய அந்த போதனைகள் பிரகாரம் வாழும் முயற்சிக்க வேண்டும் அது பற்றியும் அல்லாஹும் அருமையினால் நேர் கேட்கிறான் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் செலவழிக்கலாம் என்று ஒருபோதும் எண்ணக்கூடாது நம்முடைய சரிய வழிகளை காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறது இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் இப்படித்தான் செலவு பண்ண வேண்டும் என்று ஹலால் ஹாராம் பார்க்க சொல்லுகிறது ஒரு முஸ்லிம் அந்த கட்டுப்பாடுகளுக்குள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார் முஸ்லிம் அல்லாதோர் அவர்கள் பற்றி பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது எனவே சரியத்தில் என்ன ஹலாலோ அதன் புகாரம் சம்பாதிக்க வேண்டும் செலவு செய்வதற்கும் வரைமுறை உண்டு அநாகரிகமான முறையில அனாவசியமான முறையில நாம் நம்முடைய செல்வத்தை பாழாக்கிவிட முடியாது அது அல்லாஹுடைய செல்வம் அல்லாஹ் அளித்த நமக்கு செல்வம் போது நாம் வீண் விரயம் செய்தோம் என்றால் ஆடம்பரமாக செலவு செய்தோம் என்றால் அபத்தமாக செலவு செய்தோம் என்றால் அது பற்றி மறுமை நாளிலே அல்லாஹ் சுவால் கேட்பான் அது போன்றுதான் நம்முடைய மேனியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது அல்லாஹ் உடம்பிலே வெளி உறுப்புகள் உறுப்புகள் எல்லாம் ஒரு மாபெரும் நியமத்துகள் லட்சம் பணம் கொடுத்தாலும் அதனுடைய பெருமானத்தை மதிப்பிடவே முடியாது கோடி கொடுத்தாலும் கண்கள் இருக்கின்றன கைகள் இருக்கின்றன கரங்கள் இருக்கின்றன காதுகள் இருக்கின்றன வாய் இருக்கின்றன உள்ள பல் இருக்கின்றன நாவு இருக்கின்றன ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் எத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள் பார்க்கிறோமே கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக ஒருவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படி வாயிலே ஒரு புண் அவரால் முடியவில்லை ஆள் நிலைகுடைந்து போய்விட்டார் மெடிந்து போய்விட்டார் ஏதோ ஒரு பெரிய வியாதி அவரை தொட்டி கொண்டு விட்டது அல்லாஹ் மருமையினால கேட்பான் உன்னுடைய ஜிசு உன்னுடைய மேனி இருக்கிறதே அதை உனக்கு நான் ஒரு நேமத்தாக தந்தேன் அந்த மேனியை நீ எப்படி பயன்படுத்தினாய் கண்ட கண்ட காட்சியை கண்டு கொண்டிருந்தாயா கண்ட கண்ட விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தாயா கேட்டுக்கொண்டிருந்தாயா இதனால் உன்னுடைய உடம்பை நீ வீணாக்கி விட்டாயா சாப்பிடக்கூடாத பொருள்களை எல்லாம் உட்கொள்ளக்கூடாத உணவுகளை எல்லாம் நீ உண்டாயா கேட்பான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் எல்லாம் பதில் சொல்லியாக வேண்டும் பெருமா நிற சுல்ல செல்லல்லா கலைவு செல்லும் அவர்கள் ஒரு மோட்டிவேஷன் நமக்கு செய்கிறார்கள் செல்ஃப் டெவலப்மெண்ட் என்று கூறுவார்கள் அல்லவா நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் வாழுங்கள் உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் செம்மையாக இருக்கும் என்று நமக்கு வழிகாண்பிக்கிறார்கள் நேரம் காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் கற்ற பிரகாரம் நீங்கள் அமல் செய்யுங்கள் உங்களுக்கு செலவழிக்க எத்தனையோ சரியான ரூட்டுகள் இருக்கின்றன அந்த ரூட்டில் நீங்கள் சென்று நீங்கள் நீங்கள் சம்பாதியுங்கள் செலவழியுங்கள் இதெல்லாம் மோட்டிவேஷன் தானே பெருமானார் ரசுலே கர்ம சொல்லாசனுடைய ஒவ்வொரு சொல்லாடலையுமே ஒவ்வொரு உபதேசங்கள்லையுமே நம்முடைய மேம்பாட்டிற்கான வழிகாட்டுதல்கள் இருப்பதை பார்க்கிறோம் அதில் ஒரு ஹதீஸ் தான் இந்த அற்புதமான ஒரு ஹதீஸ் நாம் செய்கின்ற ஒவ்வொன்றிற்கும் அருமை சகோதரர்களே இந்த பூமி சாட்சியாக அமைகிறது நாம் பல முறை கேள்விப்பட்டு ஆர் சம்சாத் அவர்களை அடிக்கடி சொல்வார்கள் எல்லாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இதான் சுல்சிரத்தில் அறந்து என்கிற அந்த சூறாவிலே ஹத்தீஸ் அக்பாராக என்று வருகிறது பூமி இருக்கிறது அந்த பூமியில என்ன நடைபெற்றதோ அந்த செய்திகளை எல்லாம் அந்த பூமி மறுமை நாளிலே அறி அறிவித்துக் கொடுக்கும் அந்த உண்மையை வெளிப்படுத்தும் என்று வருகிறது இந்த இந்த ஆயத்திற்கான விளக்கம் என்ன என்பதை பெருமானா ரசூலே கர்மிஸ் அவர்கள் சொல்கிறார் அத்தது யோம இதின் இடத்துல அஹ்பாருஹா என்று கூறுகிறானே அக்பார் மெசேஜ் சில தகவல்கள் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா நண்பர்கள் சொன்ன அல்லாஹு பெருமான சொன்னார்கள் பூமியின் மேல் பகுதியிலே ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் என்ன என்ன செயல்பாட்டிலே ஈடுபட்டார்களோ அத்தனை செயல்பாடுகளையும் அந்த பூமி மறுமை நாளிலே ஒரு சாட்சியமாக எடுத்துரைக்கும் என்று சொன்னார் நாளிலே எல்லா தகவல்களும் வெளியே வந்துவிடும் இந்த உலகத்திலே நாம் எவ்வளவு ரகசியமாக செய்தாலும் கூட அந்த ரகசியங்களும் மறுமை நாளிலே பரகசியமாக மாறிவிடும் எத்தனையோ மெசேஜுகளை பார்க்கிறோம் மறைக்கப்பட்ட அந்த விஷயங்கள் வெளிப்பட்டு விடுகின்றன அல்லவா அல்லாஹு பதிவு செய்கிறான் இப்போது இந்த பள்ளியில நாம் தொழுகிறோம் என்றால் இத்தனை பேர் ஆங்காங்கே அமர்ந்து நாம் இந்த வணக்க வழிபாடுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் நாளிலே இந்த பள்ளிவாசல் நமக்கு சாட்சி சொல்லும் இதான் யோமியின் தொகத்திசு அக்பாரா அந்த பூமி சொல்லும் அமில்த கதாமி கதா கதா பஹாதி அக்பாரஹா இந்தந்த நாளிலே இன்றைய பதினேழாம் தேதியிலே ஆறாம் மாதத்திலே ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கதா வதா என்னென்ன செயல்பாட்டில் என்ன ஈடுபட்டாயா இல்லையா என்று பூமி சாட்சி சொல்லும் மறுமை நாளிலே அதான் இதா சுல்சிலத்தில் அறந்துள்ள வரக்கூடிய யோம்தீன் தீஸ் அக்பாரஹாவுக்கான விளக்கம் என்றார்கள் பெருமான அரசு கருமி இப்படியெல்லாம் நபிகள் நாயம் சில்லாஸ் அவர்கள் நமக்கு பல்வேறுபட்ட விஷயங்களை உணர்த்துகிறார்கள் அன்னை ஐசாரதி எல்லான்க அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது நாம் நல்ல உடுப்புகளை உடுத்தி அலங்காரமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு நேரம் வரும் கியாமம் அந்த கியாமத்திலே நாம் நம்முடைய இருப்பிடங்கள் இருந்து எழுப்பப்படுகிற போது எப்படி எழுப்பப்படுவோம் என்றால் ஹூபாத்தன் உராத்தன் உருளா காலிலே செருப்பு இருக்காது உடம்பில உடை இருக்காது சுண்ணத்து கூட பண்ணாத நிலைமையில்தூனி உருளா இருந்தால் மக்தூனின் கத்னா செய்யப்படாத பிறந்த அதனி எப்படி இருக்குமோ அதுபோன்றுதான் மறுமை நாளிலே மக்கள் எழுப்பப்படுவார்கள் ஐசா அம்மா கேட்டார்கள் பயந்து போய்விட்டார்கள் யார சொல்லா அரிஜாலு ஒன்னிசா ஜமியா எந்தர்மான் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் புலிம்பிருப்பார்களே இப்படி பிறந்த மேனியோடு திறந்த மேனியோடு மக்கள் எழுகிற போது ஒருவர் ஒருவரை பார்க்க வேண்டிய நிலை உண்டாகாதா பெருமான ரசுலே கருமிசன் பதில் சொன்னார்கள் யா ஆயிஷா அல் அம்ரு அசந்தும் என் ஐயுகிமகும் தானிக்கே இதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவனம் இருக்காது நப்சி நப்சி என்று அழைந்து கொண்டிருப்பார் அந்த நேரத்தில் என் நிலை என்ன ஆகுமோ என்னுடைய நப்சுக்கு என்ன ஆகுமோ என்கிற கவலைத்தான் எத்தனையோ விபத்துக்கள் ஏற்படுகிறது அவர் அவர்கள் அலடி கொண்டு ஓடுகிறார்களா இல்லையா உடம்பிலே துணி இருக்கிறதா என்றெல்லாம் அவர்கள் யோசிப்பதில்லை அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காலகட்டம் அந்த நேரத்திலே யாரும் யாரையும் பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டாகாதா ஆயிஷா என்று பெருமானார் ரசூலே கரிம் சல்லாஸ் அவர்கள் பார்த்ததாக சொல்கிறார் வறுமை நாளிலே நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்கள் ஏற்படும் சம்பவங்கள் ஏற்படும் எனும்போது நாம் எவ்வளவு எச்சரிக்கையா அந்த உலகத்தில் வாழ வென்றிருக்கிறது அப்படினால் இந்த ஹதீஸுடைய சாராம்சம் என்ன இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது அல்லாஹ் அளித்திருக்கக்கூடிய பேரும் அருட்கடைகளை எண்ணி பார்த்து சீர்தூக்கி பார்த்து அந்த நேமத்திலிருக்க நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்கின்ற இந்த உபதேசங்களை நாம் எல்லோரும் வாழ்க்கையிலே கடைபிடிப்போம் அல்லாஹர் புரிவானாக வாழ்ந்திருப்பினாரன்